ஆக்ஷன்.
பா ஏன்பா அறிவு இல்லாம இப்படி பண்ணுக்க? புள்ள ஒருத்தன் உலக்க மாதிரி இருக்க, நீ நம்ம கொட்டா கட்டிக்கதா இருப்பனா என்னங்க?
கட். நாங்க ஒரு பெத்த அப்பங்கிட்ட பேசுற மாதிரியே பேசுறீங்க, சண்டைக்காரங்கிட்ட பேசுற மாதிரி பேசுறீங்க.
இல்லை சார், அசிஸ்டன்ட் டைரக்டர் என்ன சொன்னார்னா, நீங்கள் கோவக்கார கேரக்டர் இருக்கான்னாங்க, அதனால தான் சார் அப்படி பேசினேன்.
அப்படின்னா இல்ல, ஒரு எமோஷனலா பேசணும். பாக்குறவங்கன்னா கண்ணுல இருந்து தண்ணி வரணும்.
சார் சொல்லிட்டீங்கல்ல, இப்போ எப்படி உருக்கி பேசுகிறேன்னு பாருங்க சார்.
அடா இங்க இல்லைங்க, அங்கிருந்து வாங்க. ஆக்ஷன்.
பா பெத்த புள்ள நான் ஒருத்தன் உலக்க மாதிரி இருக்கேன், நீ ஏன்பா குடிசையில் இருக்கணும்? வாப்பா வீட்டுக்கு போகலாம் வாப்பா.
சார் சார்
யாரு
யார் யா இருந்தாலும் நடுவுல?
யாருன்னு எனக்கு தெரியாது சார்.
யார் சார் அந்தாலே சும்மா இருக்க சொல்லுங்க.
கம்முனுங்க, டேரக்டர் அவர் தாங்க. நீங்கள் யாரு?
போட்டோ ஒன்று
இங்க போட்டோவா? நீங்கள் போங்க, நான் நடிச்சுட்டு வந்த பிறகு எடுத்துக்கலாம். போங்க போங்க.
சார் என்னன்னு பார்த்து அனுப்புங்க சார்.
சரி நீங்கள் போங்க, நான் வந்து நடிச்சுட்டு வந்து எடுத்துக்கலாம்.
சார் அவரே சொல்லிட்டாரு, அப்புறம் என்ன சார்?
போங்க. சரி எடுங்க, டக்குன்னு எடுங்க.
சார் கொஞ்சம் தோல்ல கை போடு சார். சார் இப்போ இப்படி சார் நெருங்க சார். இங்க லைட் இல்ல, இங்க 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 கொஞ்சம் சிரி sir.
ம் ம்
Ah super super sir. Sir sir ரொம்ப thanks sir.
thanks.
ம் சரி ஆச்சா, போலாங்களா?
Okay sir, ready sir. இங்கேருந்து தானே வரணும்.
ஆமாங்க sir. Action.
Sir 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 sir
என்னங்க இப்போ ஃபோட்டோ தான் எடுத்தாச்சாங்க.
sir number கொடுத்தீங்கன்னா
சார் அவங்க கேட்கறத பண்ணி அனுப்புங்க சார் டக்குன்னு, வெயில் அடிக்குது சார்.
ஆமா சார், என் மண்டை காயுது.
பாருங்க கொஞ்சம் டப்புன்னு பேசி அனுப்புங்க.
சார் இவரோட தீவிர ரசிகர் சார் நானு. என்னவோ தெரியாம பேசிட்டு இருக்கீங்க.
விடுங்க, நான் சொல்கிறேன். Nine eight four zero one
Nine eight four zero one.
நானே போட்டுறேன், இருங்க. இதாங்க என் நம்பர், நீங்கள் போங்க.
போயிட்டானா?
<laughs> அவர் போயிட்டார் சார். போலாமா சார்? ஆக்ஷன் சொல்லுங்கள் சார்.
எங்க அங்க போங்க, எத்தனை வாட்டி தான் சொல்றது உங்களுக்கு.
Sorry sir, sorry sir.
Action.
Sir sir
அப்பா ஏங்க இப்போதான் ஃபோட்டோ கொடுத்தேன், ஃபோன் நம்பர் கொடுத்தேன், இப்போ என்னங்க உங்களுக்கு பிரச்சனை?
இல்ல சார். சார் நான் உங்களோட தீவிர ரசிகர் சார். நான் ஃபோன் பண்ணா நீங்க எடுப்பீங்களா?
எடுப்பேங்க, இப்போ போங்க, நடிக்கணும் போங்க.
Thanks sir. அதுக்கு நான் சும்மாலாம் ஃபோன் பண்ண மாட்டேன் சார்.
ம் ம் right
Thanks sir. Thanks.
sir. அங்கேருந்து வந்தது அந்த டேக் எடுத்துகிட்டு இதுலேருந்து போயிடலாம்ல சார்?
அது போலாம் பண்ண முடியாது, ஃபர்ஸ்ட்ல இருந்து போப்பா.
சார் அவன் போயிட்டானா சார்? திருப்பி திருப்பி வந்து வரேன் சார்.
ஆக்ஷன்.
அப்பா நீங்கள்
எனக்கு மயக்கம் வர மாதிரி இருக்குது, நான் போறேன்.
ஏங்க ஏங்க நில்லுங்க, நாளைக்கு எடுத்துக்கலாமா?
நாளைக்கு எடுத்துக்கலாம்ப்பா.
சார் அவர் போனதுக்கு என்ன ஏன் சார் பார்க்குறீங்க
டோட்டல் வேஸ்டா போச்சுங்க. சரி வீட்டுல எடுக்கிற வண்டி சீன் எடுத்துக்கலாம், நீ போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுவாங்க.
சார்? அப்போ இந்த சீன் சார்?
அதான் அவர் போயிட்டாரு, நாளைக்கு எடுத்துக்கலாம்.
ஓகே சார், ட்ரெஸ் மாற்றின வந்துடுறேன் சார்.
டேய் அங்க யார் வந்திருக்காங்க தெரியுமா?
யார் வந்துக்கிறாங்க?
டேய் நல்லா பாருடா.
இப்போ ரூம் உள்ள நடக்க போது இந்த சீன் தான் சார்.
ஆ
இதோ பாருங்க.
ஏய், சினிமா நடிகரா?
ஏய் என் ஃப்ரெண்டுடா அவரு.
இதெல்லாம் நம்பர் மாதிரி ஆகுது.
வாடா என் ஃப்ரெண்டுடா.
இரு போயிட்டு வந்துடுறேன்.
ஏய் அதுவோட முக்கியம், வாடா மச்சான்.
என்னங்க சார் ஓகேவா?
இப்போ இந்த டைலாக் இங்கே பேசுன மாதிரி எமோஷ்னலாக பேசணுமா இல்லை நார்மலாக பேசினா போதும்?
இல்ல இல்ல இது எமோஷனலா பேச தேவையில்ல.
டேய் டேய் ஒரு ஒரு போட்டோ மட்டும் எடுத்துக்கிறேன்டா.
போட்டோ என்னடா, வீடியோவே எடுப்போம்.
வா வா வா.
ஏய் இரு இரு, அந்த சோடா பொடி போட்டு உட்காந்துருக்கான்ல அவன் திட்டுறான்டா. இரு இரு நான் போனே போடுறேன்.
நம்பர் வச்சுக்கிறியா?
ஏய் என் ஃப்ரெண்டுடா அவரு.
என்னங்க சார் இந்த சீன் ரொம்ப முக்கியமான சீன் சார்.
ஓகே, ஒரு நிமிஷம் ஃபோன் வருது.
அட என்னங்க ஷூட்டிங்லயே இந்த மாதிரி தான் பண்றீங்க, இங்கேயும் இந்த மாதிரி தான் பண்றீங்க.
இல்லை சார், புது நம்பராக இருக்குது, யாருன்னு தெரில. ஹலோ ஹலோ,
சார் நான் தான்
யாருங்க? நான் தானா? யாருங்க?
சார். ஷூட்டிங்ல பார்த்து நம்ம போட்டோ எடுத்துக்கிட்டோமே, நான் தான் சார்.
ஆ சரி சொல்லுப்பா.
பாத்தியா பாத்தியா என்கிட்ட தான் பேசினுக்கிறாரு சார். ஃப்ரெண்டு ஒருத்தன் கூட படிச்ச பையன் சார், உங்க கூட ஒரே ஒரு போட்டோ எடுக்கணும்ன்றா சார். போட்டோ என்னடா வீடியோவே எடுக்கலாம்னு கூப்பிட்டு வந்திருக்கேன் சார்.
உன் ஃபோட்டோ எடுக்கணுமா? அட என்ன ஏம்பா இங்கே தான் நிற்கிறியா? ஷார்ட்டில் இருக்கேன்ப்பா, முடிச்சுட்டு வரேன்.
ஷார்ட்லாம் அப்புறம் எடுத்துக்கலாம் சார். இந்த இப்போ வந்து போயிடுங்க, ஒரே ஒரு போட்டோ தானே சார் கேட்குறோம்.
எப்பா எனக்கு இப்போ ஷார்ட் இருக்கு, நான் முடிச்சுட்டு வந்து எடுக்கிறேன்ப்பா.
இல்ல இல்ல நீங்க முதல்ல போய் எடுத்துன்னு வந்துருங்க, அதுக்கப்புறம் ஷூட்டிங்ல வந்து என் உயிரை வாங்குவீங்க.
இதோ வந்துடுறேன் சார்.
ஓ
பாத்தியாடா நான் கூப்பிட்டோன்னா பயந்துன்னு வர்றாரு பாத்தியா?
ஆமா மச்சான்.
பா ஷார்ட் இருக்குன்றேன், டேரக்டர் வேறு கதை டக்குன்னு எடுப்பா.
பாத்தியா வந்துட்டார் பாத்தியா?
ஆ
சார் இருக்கட்டும் சார். என் பையன் என் ஃப்ரெண்டு நம்பவே மாட்டேங்கிறான் சார். தெரிஞ்சவர்னா சார், சின்ன வயசு ஃப்ரெண்டு சார். நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா தான் படிச்சோம்.
சரிப்பா சரி. ம்
ஆனா ஸ்கூலுக்கே போக மாட்டோம். இப்பெல்லாம் நாங்க ஜாலியா விளையாண்டு இருந்தோம் சார். சார் இருங்க சார் ஒரு நிமிஷம்.
ஃபோட்டோ
டேய் பாத்தியா நம்பினியா?
அந்த ஊஞ்சல் ஆடணுமே, அந்த கதையை விட்டியே.
ஏ அதெல்லாம் அப்புறம் பேசுவோம் சார். இவ இவனுக்கு ஒரே ஒரு போட்டோ சார்.
எடுத்துங்க எடுத்துங்க. சரி ஃபோட்டோ எடுத்து ஃபோட்டோ.
மச்சான் போட்டோ இல்ல வீடியோ பேஸ்புக்ல போட்டு ட்ரெண்ட் ஆயிடுவான் சார்.
ஆ
தோல்ல கை போடுங்க சார். டேய் நல்லா கிட்ட மச்சான், கிட்ட மச்சான்.
ஆ வந்தேன் வந்தேன். இருங்க சார் இருங்க சார் ஒரு நிமிஷம்.
Okay sir.
Okay.
டேய் அந்த தலை கலைஞ்சிருக்கு பாருடா, அதை கொஞ்சம் சரி பண்றா. ஏய்
எங்க ஷார்ட்டுக்கு இப்படிதாங்க இருக்கணும்.
உன் தலைய சொன்னடா, அவர் தலை எப்பவுமே அப்படித்தான்டா இருக்கும்.
ஆ, இதோ, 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 வீ- வீட்டுக்கு ஒரு நிமிஷம் போயிட்டு வந்துடுறேன்.
சார் பையன் தலை வாட்டு பவுடர்லாம் அடிச்சுட்டு வரட்டும் சார், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க சார். டேய் டக்குன்னு வந்துடுறா.
இதோ வந்துடுறேன்.
வந்துடுவா சார்.
சபா அப்பா அவர் வரும்போது ஒருத்தன் வந்த உடனே எடுத்துக்கிறேன். இப்போ நான் போய் ஷார்ட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
சார் அவன் வர வரைக்கும் நம்ம பேசின்னு இருப்போம் சார். சார் இப்போ போயிட்டு இருக்கேன், அந்த படம் பேர் என்ன சார்?
பேசுங்க அம்மா. ஆ இன்னும் டைட்டில் வைக்கல, இனிமேல் தான் வைப்பாங்க.
ஹீரோயின் யாரு சார்?
ஹீரோயின் வந்து அவங்க தான்ப்பா பார்த்துருக்காங்க, அவங்க புதுமுகம் அது அவங்க.
சார் சார் மியூசிக்லாம் யார் சார்?
ஏங்க அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க, எனக்கு மட்டும் தான் என்ன கேரக்டர்னு சொன்னாங்க, அது மட்டும் தான். சரி நான் ஷார்ட்டுக்கு போயிட்டு வந்துடுறேங்க.
சார் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு வந்துட்டோம் சார்.
ஏங்க ஹீரோயின் யார் மியூசிக் யாருன்னு டேரக்டர் தாங்க தெரியும், எனக்கு தெரியாதுங்க. நான் ஷார்ட்டுக்கு போயிட்டு வரேன்.
சார் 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 ஒரு முக்கியமான விஷயம் சார், உங்களுக்கு சம்பளம்லாம் எவ்வளோ சார்?
சொல்லு.
ஏன் சார் அப்படி பாக்குறீங்க? ஏன் உங்களுக்கு சம்பளமே தரலையா
அதெல்லாம் தராங்க, அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலைப்பா. வந்து யார் ஃபோட்டோ எடுத்தியா அதோடு நிறுத்திக்கோ. யார் டேரக்டர், எவ்வளோ சம்பளம், என்ன மியூசிக், இதெல்லாம் கேட்காது, யாரையுமே கேட்காது, புரியுதா? ஷார்ட்டுக்கு போயிட்டு வர ஃப்ரெண்டு வந்த அப்புறம் கூப்பிடு.
சார்? சார் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் இருக்குமா ஒரு நாளைக்கு? சார் சார்
இருக்கும் முப்பது நாற்பது ஐம்பது ஒரு லட்சம் கூட இருக்கும். சரியா?
ஓ ஷூட்டிங் அர்ஜென்ட் போல, அதான் போறாரு.
ஏய், வந்துட்டேன்டா. எங்கடா அவரு?
ஏய் இருடா, ஷூட்டிங் போயிட்டு இருக்கேன். ஏய் என்னடா உன் பொண்டாட்டியும் கூட்டிட்டு வந்துட்டா?
நான் நடிகர் கூட போட்டோ எடுக்கணும்னு சொன்னா நம்பவே மாந்து, அதனால தான் கூட்டின்னு வந்துட்டேன்.
என்னம்மா நடிக்கிற பாத்தியா இல்லையா?
இன்னும் இல்லைண்ணா.
வா கூட்டு போறேன்.
என்னங்க சார் போட்டோ எடுத்துட்டீங்களா?
வரேன் எடுத்துட்டாங்க சார்.
சார் சார் உங்களோட தீவிர ஃபேன் சார்.
ஆ
சார் நீங்க நடிச்ச எல்லா படத்தையும் ஒண்ணு விடாம வாட்ச் பண்ணிருக்காங்க சார்.
அப்படியா? வணக்கம்மா.
நீ யாருப்பா? உன்னை பார்த்ததே இல்ல.
ஆ என்ன இது?
சார் இப்ப மேக்கப்லாம் போட்டு சின்ன பையன் மாதிரி இருக்கீங்களா, அதனால அடையாளம் தெரியல சார்.
ஆஹா, இவரை நான் பார்த்ததே இல்ல.
யோ கூட்டின்னு போயா, எனக்கு ஷூட் இருக்கியா?
ஏமா என்னம்மா இவரை பார்த்தது இல்ல நீ?
அதான் பார்த்ததில்ல சொல்றாங்க, திருப்பி திருப்பி பார்த்ததில்ல ஏன் கேட்டுங்க, கூட்டின்னு போ.
இவரை ஒன்னா பாத்துக்கிறேன்.
சார் சார் ஒரு ஒரு போட்டோ சார்.
யோ நான் எதுலயுமே நடிக்கலையா, நான் டைரக்டரியா.
சார் ஒரு ஃபோட்டோ தானே எடுத்துக்க சொல்லுங்க சார்.
வந்தது உங்களை எடுக்கிறதுக்கு, நீங்க போய் எடுத்துட்டு வாங்க.
நான் தான் இவரை பார்த்ததே இல்லையா?
ஷப்பா ஷூட்டுக்கு டைம் ஆச்சியா, போங்கய்யா போங்க. ஷூட்டு வாங்க சார், வாங்க சார், நம்ம ஷூட் போங்கப்பா, போங்க, இன்னொரு நாள் எடுத்துப்பீங்க, போங்க போங்க சார், போங்க சார், போ.
யோ நான் டைரக்டரியா.
சி
நாடா ஒரு போட்டோ கூட எடுக்க முடியலையாடா.
டேய் எல்லாம் உன் பொண்டாட்டி தாண்டா கெடுத்தது. ஏமா டேய் இவர் நீ பார்த்ததுல?
இவரா எனக்கு ரொம்ப பிடிக்குமா?
அப்படின்னா அவர் தான் அது.
அப்படியா? ஒரே ஒரு படம் எடுத்துக்கலாம்பா.
ஆஹ் அவரை தெரியாது, பக்கத்துல அந்த சுட்டு முடிக்காரன் தான் தெரியும்ட்ட. இப்ப எப்படி போட்டோ எடுக்கிறது? போ, நாளைக்கு எடுத்துக்கலாம் போ.
ஆமா சார். ஆனா ஆடு எப்படிடா போகணும்? எவனோ வெங்கடாச்சலபதி தான் அவன் அவன் டவுட் அவனை கட்ட அவன் ரெண்டாவது வாட்டி கொடுத்து
என்னப்பா என்ன பாத்துனுக்குற?
kothandan வீடியோ தான் பாத்துங்கிறேன்.
அவன் ஊருக்குள்ள இருக்கானா ஊருக்கு போயிட்டான்.
அத முத கட் பண்ணு.
சொல்லுண்ணா.
நீ வீடியோல பாத்துனுக்கிறியா? அவர் என் ஃப்ரெண்டு, இப்ப கூட அவர் தான் பார்த்து பேசிட்டு வரேன்.
நோ, சும்மா கதை விடாத.
அட உண்மையாதான்பா. இப்ப என்ன போன் பண்ணட்டுமா?
ஹலோ சொல்லுப்பா, யாரு?
அண்ணே நான் தானே அந்த காலைல உங்களை பாத்துட்டு போனேன் ஷூட்டிங்ல, கோடு போட்ட சட்டை.
ஆ சரிப்பா. ஆ ஆ சரிப்பா, சொல்லுப்பா.
ஆமாண்ணே, என்னண்ணே காலையில வந்தா அந்த டைரக்டர் என்ன அப்படி திட்டுறான், ஃபேமிலியோட போட்டோ பிடிக்க வந்தா.
பா பா விடுப்பா, இன்னொரு நாள் நான் இப்போ ஷார்ட்டில் இருக்கேன், அப்புறம் நான் பேசுகிறேன்ப்பா, அப்புறம் பேசுகிறேன். ஹலோ ஹலோ.
அண்ணே அப்புறம் என்னண்ணே முப்பது ரூபா வாங்குற ஒரு நாளைக்கு சம்பளம்.
ஆ ஆ ஏய் ஏய் இருடா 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 ஒரு ஏய் இருடா இருடா.
அண்ணா என்னண்ணே பண்ற, ஒரு நாலு பேருக்கு நல்லதை பண்ண.
ஏண்டா அறிவில்லை, வயிற்றுக்கு சோறு தான்டா தின்றா, உனக்கு வேற வேலை இல்லையாடா? ஃபோன் பண்ணுறது, ஃபோன் பண்ணி பேசுறது. உன்னை இப்போதான்டா ஷூட்டிங்கில் பார்த்தேன், என்னமோ ஃப்ரெண்டு மாதிரி பேசினுக்க. எவனா பக்கத்தில் வச்சுருக்கியா? எவனா நிற்க வச்சு ஸ்பீக்கருக்கு இப்போ ஆன் பண்ணி பேசுறது. எனக்கு அவரை தெரியும், அவர் எனக்கு நல்ல ஃப்ரெண்டு, அவர் நானும் ரொம்ப நல்லா பழகுவோம். ஏண்டா ஏன் எத்தனை பேரா கிளம்பி இருக்கீங்க? ஒரு நாள் ஒரு நம்பர் வாங்கிட வேண்டியது, எப்போ பார்த்தாலும் ஃபோன் பண்ணு. மரியாதைக்கு நான் பேசுகிறேன் சொல்லுப்பான்றேன். எனக்கு வேலை இருக்காது, எல்லாருக்கிட்டையும் பேசுறதான் வேலையா? எனக்கு வேற வேலையே கிடையாதா? உனக்கு வேலை இல்லை, வேலை போய் பாடுறா, நல்ல வேலை வெட்டிக்கு போடா. சும்மா ஒரு ஷூட்டிங்ல வந்துட்டு நம்பர் வாங்கிட்டு உயிரை வாங்குறது, எப்போ பார்த்தாலும் ஃபோன் பண்ணானே அது தெரியும் இது தெரியும் அப்படின்ட்டு. எவனா ஒரு ஃப்ரெண்டு கட்சிட்டா எனக்கு அவரு தெரியும்டா, பிறந்த நாள் வாழ்த்து சொல்லு, கல்யாண நாள் வாழ்த்து சொல்லு, அப்படியே வெயிடா வெயிடா போனு வேலைக்கு வெயிடா, ஏய் வெயிடா போனேன்.
அண்ணா
ஐயோ,
இதெல்லாம் உண்மை நினைச்சீங்க நீ? தமாசு, அவர் தமாசுக்குன்னா பேசுவார், நானும் தமாசுனா பேசுவேன். பாப்பா இதுக்கு மேல அவரு காலே பண்ணக்கூடாது.
நாமா தபாய்க்கிறான்ப்பா. உங்க வீட்டுக்கே எங்க வீட்டுக்கே இல்லை, உலகம் மகா கேய்.